குழந்தை வளர்ப்பு என்று சப்ஜெக்ட் வார நேரத்திலேயே பெற்றோர்களுக்கு மிக பிரதானமாக சிந்தனையில் இருக்கக்கூடிய இன்னொரு நவீன ரீதியான ஒரு விஷயம் என்ன என்றால், அந்த பிள்ளைக்கு மீடியாட சப்ஜெக்டை எப்படி குறைக்கிறது, அதாவது மொபைல் போன், டெப், அதே போல லேப்டாப், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சுத்தி இருக்கிறதுனால இதை பயன்படுத்தாமல் எப்படி அவனை வளர்ப்பது என்று யோசிச்சு முடியக்கூட அவன் பயன்படுத்தி ஆறு வருஷம் ஆயிருது. யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, இதை எப்படி இல்லாம ஆக்குறது என்று பிறக்க முந்தி யோசிக்கிறாங்க. ஆனா யோசிச்சு முடிகிற சந்தர்ப்பத்தில் அவன் எல்லாம் பழகி எல்லா இடத்துக்கும் வந்துடுறான். அதுக்கப்புறம் இவரே பெருமை அடிக்க ஆரம்பிக்கிறார், அவனுக்கு நல்ல முறையில் பட்டன் தட்ட தெரியும், எல்லாம் நல்லா யூஸ் பண்றான்னு சொல்ற அளவுக்கு இவர் மாறிடுறாரே தவிர இவர் தடுத்த மாதிரி விளங்கல. இந்த சோசியல் மீடியா பிரச்சனைகளை எப்படி தவிர்ப்பது என்று யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. முதலாவது அம்சம் என்னன்னா, ஒரு காலத்துல ஒருத்தன் வாழ்ந்து கொண்டு அந்த காலத்துல, அதாவது அந்த சமுதாய ரீதியாக தவிர்க்கவே முடியாத ஒரு அங்கமாக மாறிவிட்ட ஒன்றை ஒருத்தர் தவிர்க்கிறதுக்கு யோசிக்கிறதே புத்திசாலித்தனமின்மை. ஒருத்தர் வந்து இன்றைய காலத்துல நான் வந்து வாகனத்திலே போகக்கூடாதுன்னு யோசிக்கிறான்னு வைங்களேன், என் பிள்ளைய வாகனத்தில் அனுப்பக்கூடாது, நானும் வாகனத்துல போகக்கூடாதுன்னு யோசிச்சா சாத்தியமா? அந்த காலத்துல எங்களோட உம்மா பாப்பாவெல்லாம் என்ன செஞ்சாங்க, நடந்து தான் போனாங்க. இனி நான் என்ன ஸ்கூலுக்கு போனால் நடந்து தான் போவேன், ஊருக்கு வெளியே போனால் நடந்து தான் போவேன். நவீன வாகனங்கள்லாம் புதுசாக ஏற்பட்ட விஷயங்கள், இதனால பல பாதிப்புகள் வருது, இடுப்பு பிரச்சனை வருது, கழுத்து பிரச்சனை வருதுன்னு ஒரு ஆள் என்ன செய்யறாரு, தவிர்க்க நினைச்சா உங்களால தவிர்க்கலாமான்னு கேட்கிறேன். நீங்க நினைச்சாலும் தவிர்க்க இயலாது. இந்த ஃபேன் எல்லாம் புதுசா வந்தது, இதெல்லாம் நிப்பட்டி போட்டு இயற்கை காத்தோடு வாழ்வோம்டா கொங்கிரீட் வீடுலாம் உடைக்கணும். இதே தான் மொபைல் போனுக்கும் இதான் சோசியல் மீடியா உள்ள விஷயத்துக்கு. உங்களால கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரலாம், வரையறைகள் கொண்டு வரலாம், ஒழுக்கங்கள் கொண்டு வரலாம். அவன் அதை காணாமலே வாழணும்னு நினைக்கிறதே மடத்தனம், ஒரு மடமை. இதை நீங்க முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும். இதை நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்ட்ரெஸ்ல போய் கவலையில போய் விழுவீங்களே தவிர இதுல இருந்து வெளியே வர இயலாது. அப்ப முதலாவது என்ன நினைக்கணும்டா, நான் வாழுகிற காலம் எல்லோருமே தூங்கி எழும்பின உடனேயே முதலாவது கையை எதுக்கு தேடுறது, எங்க வச்சு அந்த மொபைல் போனேன். அதுக்கு பிறகுதான் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். படுத்தெலும்பினதுக்கா மொபைல் கையில் கிடைச்சதுக்கான்னு தெரியல இந்த துவா விளங்கிட்டா. என்னை அதாவது மரணித்த பின்னால் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்றது. எதுக்கு உயிர்ப்பித்தது? படுத்து எழும்பினதுக்கு தான். ஆனா துவா கேட்கறது போன கையில பிடிச்ச பிறகு தான். அந்த அளவுக்கு ஆயிட்டா இல்லையா? அதுக்கு என்ன, அது பிழை அல்ல, இது ஒரு பெரிய பிரச்சனை, இன்றைக்குள்ள ஒரு உளவியல் பிரச்சனை. அவர்கள் படுத்து எழும்பின போனை தேடுகிறார்கள். அப்படி இது உளவியல் பிரச்சனை. முந்தி படுத்து எழும்பினா டோர்ச்சை தேடினாங்க, விளங்கிட்டா? அது மாதிரி இதை தேடுறாங்க, அவ்வளவுதான். இது ஒரு உளவியல் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை. அது இந்த சமுதாயத்துடைய வளமையில அப்படி ஆயிட்டு. சலாம் கொடுத்து முடிஞ்சு இடது சலாம் கொடுக்கக்குள்ளே வலது கையில தான் என்ன செய்யறாரு, மொபைலை எடுக்கிறார். மொபைல் எடுத்து எத்தனை மெசேஜ் வந்திருக்கு, பச்சை பட்டன் எத்தனை வந்திருக்குன்னு பாக்குறது, விளங்கிட்டா? நோட்டிபிகேஷன் மனிதன் வளமையாக இன்றைக்கு மாறி போயிட்டு, எங்கேயாவது ஒரு ஆஃபீஸ்ல இருந்து வந்து ஒரு பிளைட் மோட்ல போட்டிருந்து வெளியே வந்தா எப்ப ரிலீஸ், அதை ரிலீஸ் ஆக்கின கூட தான் நமக்கு சந்தோஷம் வருது. இப்படிப்பட்ட காலத்துல அப்பாவும் இருக்கிறாரு, உம்மாவும் இருக்கிறாரு, உம்மம்மாவும் இப்ப டச் பண்ண பழகிட்டா. புல்ல யூஸ் பண்ணக்கூடாது என்று நீங்க சட்டம் போட்டீங்கன்னா சாத்தியமே இல்லை.
இது வந்து சாத்தியம் இல்லாத நீங்க ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? புள்ள கெட்டு போறான்ற ஃபீலிங் கூடும். நீங்க ஒரு விதமான மன அழுத்தத்துக்குள்ள ஆளாகுவீங்க. இப்ப நீங்க புள்ளைக்கு புள்ளைக்கு முன்னால மறைச்சு மறைச்சு ட்ரை பண்ற நீங்க நினைக்கிறீங்க, புள்ள உங்களே பார்த்துட்டு தான் இருக்கிறான், புள்ள உங்களையே பார்த்துட்டு இருங்க. ஒரு காலம் இருந்துச்சு ரிமோட்டுகளை கையில வைத்துக் கொண்டு டிவியை பார்த்துட்டு புள்ளைய பாக்குறது, உனக்கு நாளைக்கு எக்ஸாம் படிக்க சொன்னதே அப்படின்ட்டு இவர் இங்க என்ன சேனல் சேஞ்ச் பண்ணிக்க நிற்கிறது. சரியா? புள்ள வந்து நீங்க சொல்வதை விட நீங்க செய்வதை தான் என்ன செய்யும் செய்யும் பார்க்கும். அப்ப நமது கைகள் எல்லாம் இதெல்லாம் வந்த பின்னால அந்த பிள்ளைகளுடைய கையிலிருந்து எடுக்கிற பிரச்சனை இந்த உலகத்துல இந்த நம்ம ஒரு மூன்றாம் உலகம் என்று சொல்லக்கூடியவங்க மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அங்கெல்லாம் அதாவது மிடில் ஈஸ்ட் மற்றபடி வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாம் ஸ்கூலுக்கு கட்டாயம் கொண்டு வர சொல்றாங்க. இதே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு டெப் வாங்கி கொடுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஃபோன் வாங்கி கொடுங்கன்னு அதை செக் பண்ணி அதில் தான் படிச்சு கொடுங்க. ஸ்மார்ட் போர்டெல்லாம் கொண்டு வந்து வச்சு அதில் டச் பண்ணி படிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அதை எப்படி யூஸ் பண்ணணும் என்று பிள்ளைகளுக்கு அதை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இன்றைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்த பின்னால பிள்ளைகள் நோட்ஸ் எடுக்கிறது படிக்கிறதெல்லாம் அங்க போயிட்டு, ஆனா அவன் கெட்டு போய்த்துருவான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, கெட்டு போவதற்கான வாய்ப்பு அதுல இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு, சந்தேகமே இல்லை. அது கெட்டு போவதற்கான எல்லா சூழ்நிலையும் அதுல இருக்கத்தான் செய்கிறது, அதிலும் சந்தேகம் கிடையாது. ஆனா அதை நீங்க தடுக்க முடியுமான்னு கேட்டால், அதாவது பயன்படுத்துவதை தடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியவே முடியாது. சவாலுக்கு யாராவது சொன்னா அவர் வீட்டுல தடுத்திருப்பாரு, அடுத்த வீட்டுல யூஸ் பண்ணிருப்பான். அவரோட வீட்டுல தடுத்திருப்பாரு, வீட்டுல எதுவுமே இருக்காது, அவனோட கையில எதுவுமே இருக்காது. அவன் வீட்டுல இருக்கிறத விரும்ப மாட்டான். ஏன் விரும்ப மாட்டான்டா, இங்கதான் தடை எல்லாத்துக்கும். அதனால கோசண்டு போயிடுறது, வேற வேலைன்னு போயிடுறது, எங்க போய் அங்க யூஸ் பண்றது அத்தனையும் அவனுக்கு தெரியும். பாப்பா பேசக்குள்ள சந்தோஷமா சொல்றாரு, இந்த பிள்ளைக்கு மொபைல் அந்த சப்ஜெக்டே இல்லை, பிள்ளையும் சிரிச்சுக்கிட்டு அப்படி சொல்லுது, பாப்பா நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிறாரு. அந்த பக்கம் போயிட்டு புள்ளைட்டு ரெண்டு நிமிஷம் எப்படி இந்த காலத்துல மொபைல்லாம் வார இல்ல கூட்டாளி வீட்டுல யூஸ் பண்றது அப்படின்ற நல்லா இருக்கு. சரியா? அப்ப இந்த அமைப்புல தான் இன்றைய காலம் இருக்கு. தவிர்க்க முடியாத ஒரு காலத்துல நம்ம என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்க சர்வசாதாரணமாக எந்த பக்கம் போனாலும் பிளைட்ல போய் ஒரு ஏறி உட்கார்ந்தா எங்கேயாவது உம்ரா போகணும்னா முன்னால டிவியோட வச்சுக்கிறான், டச் பண்ணி பாத்துக்க அப்படின்ட்டு, உனக்கு என்ன வேணுமோ அதை பாத்துக்கன்னு வச்சுக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நீங்க பிள்ளைகளை அதை எப்படி அவனது எதிர்காலத்துக்கு தோதுவாக யூஸ் பண்ண வைப்பது, எப்படி கட்டுப்பாட்டுக்குள் யூஸ் பண்ண வைப்பது, எப்படி வரையறுத்துக் கொள்வது, எப்படி இதை வச்சு நம்ம வேற வேலைகள் அவனை வாங்குவது, இவனுக்கு ஒரு குறிப்பிட்ட லிமிட்டை கொடுப்பது, இதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இதுதான் நடக்கணுமே தவிர அடுத்த பகுதி இந்த பிள்ளைகளை முழுசாக அதிலிருந்து நீங்க தவிர்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்னும் சொல்ல போனா தவிர்த்தால் அந்த பிள்ளை இன்றைய காலகட்டத்தில் ஒரு பின்தங்கிய பிள்ளையா தான் வரும். அவனுக்கு எதுவுமே யூஸ் பண்ண தெரியாம இருக்கிறதும், அந்த அப்ளிகேஷனை பத்தி தெரியாம இருக்கிறதும், இதுல என்ன இருக்குன்னு தெரியாம இருக்கிறதும் ஒரு அறிவு முன்னேற்றம். அது இல்ல. மகாசேன கட்டின மின்னறிய குலத்தை எல்லாம் படிச்சுட்டு பராக்கிரம பாபதி படிச்சுட்டு இன்றைக்குள்ள நவீன அப்ளிகேஷன் ஒரு பட்டன் தட்ட தெரியாம இருக்கிறது என்ன, அது ஒரு கல்வியான்னு கேட்டா கல்வி இல்லை. அப்ப அதுவும் அவனுக்கு தெரியணும். அது எந்த வயசுல தெரியணும் அப்படி என்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு புள்ள ரெண்டு மூணு நாலு வயசுல இருந்து இது ஆரம்பிச்சிருது. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா அதை என்ன செய்யணும்? ஓ டாக்டர் சொல்றாரு நீங்க இதை யூஸ் பண்ண வேணாம், இந்த வயசுக்கு பிறகு யூஸ் பண்ணுங்க, அல்லது இவ்வளவு காலத்துல யூஸ் பண்ண, அதை நம்ம கடைபிடிப்பது வேறு. அது அல்லாத ஒரு அம்சத்துல பிள்ளைகளிடத்துல இதை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கான ஆயிரம் வழிகள் இதுல உண்டு. அதனால் இதற்கு பின்னால் பேசப்படக்கூடிய நிறைய உரைகள்ல எப்படி இந்த மொபைலையும் இந்த நவீன சாதனங்களையும் பிள்ளைகளுடைய கல்விக்கு தோதுவாக, ஒரு புள்ள வந்து கேம்ஸை விரும்புதுண்டா, இப்ப கேம்ஸ் என்று எடுத்துக்கொண்டா அதுல இசை இருக்குது, பல பல விஷயங்கள் இருக்குது, கூடாதுதான், ஹராம் தான், சந்தேகம் இல்லை. ஷேக் அப்துல் கரீம் அல் ஹுதைர் ஹஃபிதஹுல்லா அவரிடத்துல கேட்கப்படுகிறது, இந்த மாதிரி அவர் வந்து மிகவும் பேணுதலான ஒரு சவுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மார்க்க அறிஞர்கள் ஒருவர். என் பிள்ளைக்கு நான் இந்த மொபைல் மீடியா அது இது கேம்ஸ் எதுவுமே என்ன செய்யறதில்லை, கொடுப்பதில்லை. ஆனா அதனால அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன செய்யறான், இல்ல இருக்கிறான் இல்ல, எடுத்து எடுத்து வெளியே போறான். வெளியே போனா எனக்கு என்ன பயமா இருக்குன்னா வேறு பழக்கங்கள் என்ன, பிண்டைக்கு போதை பொருட்கள் மத்த மத்த விஷயங்கள் பல பழக்கங்கள் இருக்கு, என்ன கண்காணிப்புக்கு வெளியே போறான். அதை நினைச்சால் என்ன அச்சமாக இருக்கிறது. ஒன்றில் நான் இதை செஞ்சா வீட்டில இருந்து என் கண்காணிப்பு கீழே இருப்பான், அல்லது நான் வெளியே விட வேண்டியிருக்கு, நான் என்ன செய்யன்னு கேட்கிறேன். அப்ப அவரே இது ஒரு ரெண்டும் தீங்கு தான், ஆனால் நீங்க உங்க ஒரு தீங்கை செய்ய நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள வைத்துக் கொள்றதுக்கு எது உதவுதோ அதை செய்யுங்க என்றாரு. வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு எது உதவுதோ அதை செய்யுங்க. அதை உங்களுடைய கண் பார்வையில, உங்களுடைய மேற்பார்வையில், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே பல விஷயங்களை செய்யலாம். இன்றைக்கு பலர் இந்த ஒரு அதாவது மொபைல் போன் நவீன இதுகளை வைத்து அதாவது ஜியோகிராபி படிச்சு கொடுத்தவங்க சின்ன பிள்ளைகளுக்கு பல ஆங்கில என்ன அதாவது திறமைகளை வளர்த்து விட்டவர்கள், அதுபோல பிள்ளைகளுடைய சயின்ஸ் நாலேஜுகளை வளர்த்து விட்டவர்கள், இந்த இத்தனையோ விஷயங்களை ஆறு ஏழு வயசுக்குள்ளேயே பிள்ளைகள் அந்த மொபைலுடைய பழக்கத்தின் காரணமாக மொழி புலமையும் அதே போல இன்னும் பல விஷயங்களும் வளர்ந்து விட்டதை பார்க்கிறோம். இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, புள்ள சோசியல் மீடியா மொபைல் நவீன மீடியாக்களை பயன்படுத்தி முன்னேற வேகத்துல ஊர்ல உள்ள சிஸ்டங்கள் முன்னேறல. இன்னும் மொண்டசூரி நேசரின்னு வச்சுக்கிறோம். அதுல நம்ம முதலாவது ஆரம்ப காலத்துல என்ன படிச்சோம்? கலர்களை படிச்சோம், இங்கிலீஷ் பாட்டு படிச்சோம். இவன் மொண்டசூரி நடத்துற லெவல்ல வெளியே போறாங்க. யாரு? சின்ன புள்ள அஞ்சு வயசுல எல்லா கலர் அஞ்சு கலர் ஆகிக்கிறேன் நூறு கலர் இருக்கிறேன் அவன் அந்த எல்லா கலரையும் படிச்சு எல்லா பாட்டையும் படிச்சு எல்லா விஷயம் தெரிஞ்சுட்டு அவனை கொண்டு போய் நேசரியில விடுறாங்க. அங்க அதே அஞ்சு கலர் என்ன this is green என்ற அந்த கிரீன் நம்ம எப்பயோ பார்த்து முடிஞ்சதுன்னு அவன் நினைக்கிறான். அந்த புள்ள வந்து அஞ்சு வயசுல கிட்டத்தட்ட பத்து வயசுல உள்ள அறிவை இன்றைக்கு என்ன செஞ்சிடறான், பெற்றுக்கொள்கிறான். அதாவது ஒரு விஷயத்தை தேடுவதாக இருந்தாலும் வாய்ஸ்ல தேட பழகிட்டான், டைப் பண்ண பழகிட்டான். சின்ன பிள்ளைகள் எல்லாம் செஞ்ச பிள்ளையை கொண்டு போய் நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல விட்டீங்கன்னா அவனை இன்னும் டைம் வேஸ்ட் ஆக்குறோம்னு அர்த்தம். என்ன செய்யறோம்? அவன் டைமை வேஸ்ட் பண்றோம்னு அர்த்தம். அப்ப அந்த புள்ளைய இன்றைக்கு நவீன கால மீடியாக்களின் ஊடாக எங்கேயோ கொண்டு போயிடலாம். அதுக்கு கொஞ்சம் பெற்றோர்களுக்கு அறிவு தேவை.
எதனூடாக இந்த பிள்ளைக்கு என்ன செய்யலாம், கொஞ்சம் கல்வி கொடுக்கலாம். அதாவது விளையாட்டினூடாக எவ்வளவு கல்வியை கொடுக்கலாம், விளையாட்டினூடாக என்ன ஒழுக்கங்களை என்ன செய்யலாம் கொடுக்கலாம் என்ற அமைப்பில நம்ம அந்த புள்ளை என்ன செய்யணும், உருவாக்குவதற்கு பழக வேண்டும். எனவே நவி இந்த நவீன மீடியா சம்பந்தமான விஷயங்கள் சுருக்கமாக தான் எனக்கு இப்ப சொல்லலாம். ஆனா அதுல எப்படியெல்லாம் நம்ம கல்வி வழங்கலாம் என்ற ஒரு பகுதி, அது வந்து ப்ரொஜெக்டர் போட்டு கொஞ்சம் இதுல வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் என்பதை நம்ம பழகலாம். இது அதாவது மிக பிரதானமான மூன்றாவது விஷயம்.